ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற நிகழ்வில் இன்று நாம் பார்க்க போவது வெற்றி எனது பிறப்புரிமை என்று பாபா கூறுகின்றார். இதை வெறுமனே நாம் நினைத்தால் மட்டும் போதுமா? இந்த வெற்றியை நாம் தனதாக ஆக்கி கொண்டு அதை எப்பொழுதுமே அடைய வேண்டுமென்றால் அதற்கான தாரணைகள் என்னென்ன என்பதை பற்றி இன்று பார்ப்போமா? வெற்றியாளர்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய கனவுகளை நனவுகளாக ஆக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் தோக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்கீமு போட்டுக்கொண்டே தான் இருப்பார்கள். ஆக நாம் எப்படி இருந்தால் எப்பொழுதுமே வெற்றியாளர்களாக இருக்க முடியும். இரண்டாவதாக, அவர்கள் எப்பொழுதுமே பிராப்திகளை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் தோல்வி அடைபவர்களோ தங்களுடைய வழிகளையே பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் வழிகள் இல்லாமல் நீங்கள் வெற்றியை அடையவும் முடியாது அல்லவா? அதே மாதிரி எப்பொழுதுமே வெற்றி அடைபவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தையே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தோல்வி அடைபவர்களோ கடந்த கால விஷயங்களையே பார்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் வர்ணனை கொண்டு செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஆக எப்போ நாம் கடந்த காலத்தில் வாழ ஆரம்பிக்கின்றோமோ அப்பவே நாம் புரிஞ்சுக்கலாம் வெற்றியினுடைய பாதையிலிருந்து நாம் விலகி போகின்றோம் என்று. அதே மாதிரி வெற்றியை அடைபவர்கள் எப்பொழுதும் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் தோல்வி அடைபவர்களோ தடைகளை சந்திக்கும் பொழுதோ அல்லது அதற்கான வாய்ப்பு அமையாத போதோ சூழ்நிலை சாதகமாக அமையாத போது அவர்கள் அந்த விருப்பத்தையே கைவிட்டு விடுகின்றார்கள். ஆக என்னால் முடியுமா முடியாதா என்ற ஒரு டவுட்டுக்கும் அவங்க வந்து விடுகின்றார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வெற்றி நான் அடைந்தே தீருவேன் என்ற ஒரு விருப்பம் உடையவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் கூட விடை காண்பவர்கள் தான் வெற்றியாளர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் தோல்வியாளர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஒவ்வொரு பதிலுக்கும் கூட கேள்வியை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். ஆக கேள்வியை உருவாக்குவது என்பது நாம் தோல்வியை நோக்கி போகின்றோமே தவிர நாம் எப்பொழுது ஃபோக்கஸ் ஆன் the solutions, நம்மளுடைய கவனம் எப்போதுமே சொல்யூஷன் மேலே இருந்தாலே போதுமானது. நிச்சயமாக நாம் வெற்றியை பெறுபவர்களாகவும் வெற்றியை அனுபவம் செய்பவர்களாகவும் ஆகின்றோம். அதாவது இந்த வெற்றியை அறுபவர்களுடைய குணாதிசயங்களில் முக்கியமாக பாபா என்ன சொல்கிறேன்னா, நான் ஏதாவது செய்யணும், நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரே உணர்வில் தான் இருப்பாங்க.
ஆனால் தோல்வியாளர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இது என் வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆக இது எனது வேலை உனது வேலை என்று பிரிக்காமல் நான் ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற குணாதிசயம் உடையவர்கள்தான் நிரந்தரமான வெற்றியை அடைபவர்களாகவும் அந்த வெற்றியை தக்க வைத்து கொள்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். நீங்கள் ஒன்னில் வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த ஒன்றில் வந்த பிறகு அந்த ஒன்றையே நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நிறைய முயற்சியும் செய்ய வேண்டியிருக்கு. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, வெறுமனே முயற்சி செய்யாதீங்க, தொடர் முயற்சியாக செய்யுங்க. எதெல்லாம் பிராமண வாழ்க்கையிலுடைய நம்மளுடைய ஒரு நியமமாக இருக்கின்றதோ அதை கடைபிடித்தாலே போதுமானது. நாம் வெற்றியாளர்களுடைய வரிசையில் வந்து விடுகின்றோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெற்றியாளர்கள் எப்போதுமே அந்த குழுவில் தன்னை ஒரு பகுதியாக தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த தோல்வி அடைபவர்கள் தான் குழுவை விட்டு விலகி போயிடுவாங்க. எப்போ குழுவினுடைய சக்தி, the power of unity அவங்ககிட்ட இல்லையோ அப்போ அவங்களால எப்படி வெற்றி அடைய முடியும்? ஏன்னா எல்லா நேரத்திலுமே எப்போதுமே என்னுடைய குணங்கள் அல்லது என்னுடைய சக்திகள் அல்லது என்னுடைய திறமைகள் அல்லது என்னுடைய திறன்களை வச்சே நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. நாம் ஒரு சோஷியல் பீயிங்காக இருக்கின்ற காரணத்தினால்தான் நமக்கு சோஷியல் லுக் இருக்க வேண்டும், அல்லது எப்போதுமே நம்ம பாசிட்டிவிட்டி உடையவர்களாக இருக்க வேண்டும். அதனால தான் பாபா சொல்லுகின்றார், நீங்கள் இந்த வெற்றியை பிறப்புரிமையாக அடைய வேண்டுமென்றால் உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய பாவனை எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய இன்டென்ஷன் எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய எஃபர்ட்டு எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய உறவு முறைகளில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நீங்கள் உங்களை ஒரு பார்ட் ஆஃப் the குழுவாக அனுபவம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கூறுகின்றார். நல்லது. ஓம் சாந்தி.